நாடாளுமன்ற தேர்தல் 2024 முன்னிட்டு இந்தியா முழுவதும் தேர்தல் பிரச்சாரம் நடைபெற்று வருகின்றது. அந்த வகையில் தமிழ்நாட்டில் இந்தியா கூட்டணியில் திமுகவை ஆதரித்து மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகம் தேர்தல் பிரச்சாரம் செய்து வருகின்றது. மறுமலர்ச்சி திமுகவின் நிறுவன தலைவர், தமிழர்களின் இதயம் திரு வைகோ அவர்களின் ஆதரவை பெற்ற மத்திய சென்னை வெற்றி வேட்பாளர் திரு தயாநிதி மாறன் அவர்களின் தேர்தல் பிரச்சாரம் சென்னை அயனாவரத்தில் உள்ள பல பகுதியில் நடைபெற்றது. இதில் மதிமுக தொண்டர்கள் பலர் கலந்து கொண்டு தேர்தல் பிரச்சாரத்தில் ஈடுபட்டார்கள். திமுக வில்லிவாக்கம் கிழக்கு பகுதி செயலாளர் திரு வி.கே. வாசு அவர்கள், மதிமுக வில்லிவாக்கம் பகுதி செயலாளர் திரு ப. டில்லி பாபு ஆகியோர்கள் தலைமையில் நடைபெற்றது. இதில் மதிமுக 96வது வட்டம், 97வது வட்டம், 98வது வட்டத்தில் அனல் பறக்கும் பிரச்சாரம் நடைபெற்றது. மதிமுக நிர்வாகிகள் மாநில சட்டத்துறை துணை செயலாளர் வழக்கறிஞர் வி. குமார், வில்லிவாக்கம் பகுதி தலைவர் திரு ICF அருள், 97வது வட்ட செயலாளர் திரு சமூக ஆர்வலர் வே. செல்வநாயகம், 98வது வட்ட செயலாளர் திரு ப. சாம்சங், 95வது வட்ட செயலாளர் திரு இ. சந்திரன், 94வது வட்ட செயலாளர் திரு கே. வி. பாலாஜி, 104வது வட்ட செயலாளர் திரு சேகர், 96வது வட்ட செயலாளர் திரு கமல்ராஜ் மற்றும் மாநில மாவட்ட பகுதி வழக்கறிஞர்கள் அணி நிர்வாகிகள், மகளிர் அணி நிர்வாகிகள், வட்ட கழகத்தின் நிர்வாகிகள், தொண்டர்கள் பெரும் திரளாக கலந்து கொண்டு வாக்கு சேகரிக்கும் பணியில் ஈடுபட்டார்கள். ஆதரிப்பீர் இந்திய கூட்டணிக்கு, வாக்களிப்பீர் திமுகவுக்கு. நன்றி.
மத்திய சென்னை நாடாளுமன்ற தேர்தலை இன்றைக்கு நமது வேட்பாளர் தயாநிதி மாறன் அவர்களை ஆதரித்து உதயசூரியன் சின்னத்திலே வாக்குகளை சேகரிக்க மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பாக வைகோவின் அன்பு தம்பிகள் மற்றும் வழக்கறிஞர் அணி, மகளிர் அணி அனைவரும் இன்றைக்கு வாக்குகளை வேட்பாளர் தயாநிதி மாறன் அவர்களுக்காக உதயசூரியன் சின்னத்தை ஆதரவு தெரிவித்து 96, 97, 98வது வட்ட கழகத்தின் வட்ட செயலாளர்கள் 97 நமது ஆரூர் சகோதரர் செல்வநாயகன் அவர்களும், 98 சாம்சன் அவர்களும், 96 கமல்ராஜ் அவர்களும் சேர்ந்து அனைவரும் ஒன்றாக சேர்ந்து இன்றைக்கு மோடியை வீழ்த்த நமது மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகம் சார்பாக ஓட்டுகளை சேகரித்துக் கொண்டிருக்கும். இன்றைக்கு மத சார்பற்ற கூட்டணியாக இன்றைக்கு முதல்வர் தளபதி ஸ்டாலின் அவர்களை வலுப்படுத்தவும், இந்தியா கூட்டணியுடைய கரத்தை வலுப்படுத்தவும் இன்றைக்கு வடநாடு எங்கும் நமது ராகுல் காந்தி காங்கிரசினுடைய இயக்கம் பேர் ஆதரவு பெற்று இன்றைக்கு முன்னணியில் இந்தியா கூட்டணி திகழ்ந்து கொண்டிருக்கிறதை நம் நாளிதழ்களே இன்றைக்கு ஒவ்வொரு நாளும் மாற்றங்களை கண்டு கொண்டிருக்கிறோம். மோடியை வீட்டுக்கு அனுப்புவதற்கு சரியான தருணமாக இன்றைக்கு மக்கள் நினைத்து கொண்டிருக்கிறார்கள். அதற்கு 19ஆம் தேதி விடை காண்கின்ற வகையிலே வாக்குகளை அளிக்க ஆர்வமாக உள்ளார்கள். 10 ஆண்டுகளாக இந்தியாவை ஒரு மத சார்பற்ற நாடாக ஆக்காமல் ஒரு மதத்தை சார்ந்த நாடாகவே அழைத்து சென்று மக்களிடையே வெறுப்பை உண்டாக்கி இன்றைக்கு இந்தியா கூட்டணியுடைய ஆதரவை பெற்று இன்றைக்கு ராகுல் காந்தியை பிரதமர் ஆக்க வேண்டும் என்று இந்திய மக்கள் அனைவரும் ஒன்று திரண்டு அதற்கு முக்கிய தளபதியாக இன்றைக்கு முதல்வர் ஸ்டாலின் விளங்கி கொண்டிருக்கிறார் என்பதை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொண்டு அவருக்கு உறுதுணையாக வைகோவும் திருமாவளவனும் முத்தரசனும் பாலகிருஷ்ணன் அவர்களும் மற்றும் இதர 19 கட்சி நிர்வாகிகள் இன்று ஒன்று சேர்ந்து இந்தியா கூட்டணியை வலுப்பட செய்கின்ற வகையிலே இன்றைக்கு மாற்றங்களை ஏற்றுப்பட்ட வகையிலே நமது அருமை சகோதரர் ராகுல் காந்தியை பிரதமராக்க உறுதியேற்றுக் கொண்டு இன்றைக்கு மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகம் களத்தை கண்டு கொண்டிருக்கிறது என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம். போதுமா? வாழ்க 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 வாழ்க.